இது ஒரு காஞ்ச இறாலுங்க. இதை வச்சு தான் இன்றைக்கி நான் துவையல் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்கேன்னா, நல்லா காரசாரமான ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி ரசமும் துவையலும் தாங்க செஞ்சுருக்கேன். இன்றைக்கி ரசம் வந்து தான் மெயின் டிஷ் இல்லை, அது சைட் டிஷ்ஷு. மெயின் டிஷ்ஷே இன்றைக்கி இந்த துவையல் தான். நெல்லிக்காய் ரசம் பண்ணியிருக்கேங்க. நல்லா சுடு சுட சாதத்தில் ரசத்தை ஊற்றி இந்த துவையலை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த துவையல் வந்து நீங்கள் ட்ராவல் கொண்டு போய்க்கலாம். எங்கேயா நீங்கள் சுற்றி பார்க்க போனீங்க, பழைய கஞ்சி கூட கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி ரசத்துக்கு கூட தான் நல்லா கொழு கொழுன்னு ஊற்றி நல்லா சாப்பிட்டுட்டேங்க. இன்றைக்கி இறால் துவையல் எப்படி பண்ணலான்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு ஒரு சைட்லேருந்து இறால்னு சொல்லுவாங்க. இறால் வந்து தண்ணியில் இருக்கும்போது சொல்லுவாங்க. இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் கூனின்னு சொல்லுவாங்க. இது வந்து மகாராஷ்டிராவில் ரொம்ப கிடைக்குங்க. உங்கள் சைடு ஊர் சைடில் கிடச்சா நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு நான் வறுத்து எடுக்கிறதுக்கு என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னா, கடலைப்பருப்பு, வரமிளகா, பூண்டு, மிளகு, எள் எடுத்திருக்கேன். இது எல்லாமே ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம வறுத்து எடுக்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப் போட்டு எல்லாமே வறுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கூனி பொடி வந்து நீங்கள் ட்ராவலுக்கு இப்போ எல்லோரும் நான்வெஜ் கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. சிக்கன், மட்டன், முட்டை, மீன் எல்லாமே அந்த ட்ராவல் கொண்டு போகும்போது இந்த துவையலை நீங்கள் கொண்டு போங்க. உங்களுக்கு சீக்கிரம் வேலையும் ஆகிரும். நீங்கள் சப்பாத்திக்கு சாப்பிட்டுக்கலாம், சாதத்துக்கு கூட அப்படியே பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிவிட்டு. ரொம்ப சிம்பிள், வீட்டில் இருக்க பொருளை தான். மசாலா எல்லாமே நான் வறுத்து எடுத்துட்டேன். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த கூனி பொடி என்ன தான் நம்ம நல்லா இருந்தாலும் கீழேருந்து கொஞ்சம் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் அதே கடாயில் போட்டு நல்லா ப்ரௌன் ஆகாத வரைக்கும் வறுத்து எடுத்துகிட்டு இந்த வறுத்த மசாலா ஃபுல்லாக நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட போகிறோம். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக பவுடராக அரைச்சிக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம கூனி பொடியும் போட்டு அதையும் கொஞ்சம் உப்பு தேவையான அளவையும் போட்டுட்டு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள் இப்படி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் பவுடராக ப்ரீமிக்ஸ் மாரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் இருந்தால் ப்ரீமிக்ஸ் ஆயிரும். சுடு சாதத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த பவுடரையும் போட்டு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மீன் கூட சாப்பாடு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். துவையல் பாருங்கள் நல்லா கட்டியாக அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இது இப்போ நம்ம சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாமா? பாருங்கள், இது நீங்கள் ஒரு நாலு அஞ்சு நாள் நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சாப்பிட்லாங்க. கெட்டே போகாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் உங்களுக்கு எப்போல்லாம் சாப்பிட்ணுன்னு தோணுச்சோ இந்த மாதிரி நீங்கள் துவையல் செஞ்சு வச்சு சாப்பிட்டுக்கோங்க. சுடு சாதத்தை போட்டாச்சு. இப்போ ரசத்தை ஊற்றுறேங்க. இன்றைக்கி நான் நெல்லிக்காய் ரசம் தாங்க பண்ணியிருக்கேன். அதுவும் ரொம்ப பயங்கரமாக டேஸ்ட்டாக இருந்தது, நல்ல சுள்ளுன்னு. இதுக்கு கூட பாருங்கள், நல்ல ஒரு ட்ரையால் ஒரு மீனை வச்சு இன்றைக்கி நல்லா சூப்பராக துவையல் பண்ணியிருக்கேன். இது எனக்கு இன்றைக்கி ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சதுன்னா எனக்கும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்னு. என்னுடைய சமையல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ப பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நான் அப்பப்போ போடுற வீடியோ உங்களுக்கு வருங்க. நல்லா குழச்சி அடித்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டிஷ்ஷு தாங்க. எப்போவுமே ரசம் இருந்தாலும் நான் ரெண்டு தட்டு எக்ஸ்ட்ராவே தான் சாப்பிடுவேன். இன்றைக்கி இந்த கூனி துவையல் இருக்குன்னாக்கா இன்னும் ஒரு தட்டு சாப்பிட்ட மாதிரி எனக்கு இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த கூனி துவையல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thank you, bye bye.